ஐயா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய எம்எல்ஏ, உங்க எம்எல்ஏ பத்தி பேசவே வேண்டாங்க. வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏவை பொறுத்தவரை ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குன்னா உங்க எம்எல்ஏ அங்க இருப்பார். எம்எல்ஏ இல்லாம இந்த ஊர்ல பிரச்சனையே இல்லைங்க. கள்ளக்குறிச்சியிலே ஒரு தனியார் பள்ளி கொளுத்தப்பட்ட போது அங்கேயும் இந்த எம்எல்ஏ பேர் அங்கேயும் வந்துச்சு. கல்குவாரி எல்லா இடத்துலயும் எம்எல்ஏ பேர் வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறிப்பாக பக்கத்துல பிடிஓ அலுவலகத்தை 22 கிலோமீட்டர் தள்ளி எங்கேயோ கொண்டு கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு உங்க நோக்கம் என்னன்னா, எங்கெல்லாம் பினாமி சொத்துக்கள் இருக்கோ அங்க போய் ஒரு தாலுகா அலுவலகத்தை ஆரம்பி, அங்க போய் பிடிஓ அலுவலகத்தை ஆரம்பின்னு ரிஷிவந்தியத்திற்கு எந்த விதமான வளர்ச்சியும் இங்கே வரவில்லை. இது உங்களுடைய குற்றச்சாட்டு மட்டுமல்லங்கம்மா, இது உண்மையான குற்றச்சாட்டு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரையினுடைய நோக்கமே கிராம பகுதியில வந்து உங்களை சந்திக்க வேண்டும், உங்களிடம் பேச வேண்டும், பொடிநடையாக வந்து உங்களிடம் கருத்துக்களை கேட்டுக்கிட்டே வரணும், உங்க பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கணும், அதையெல்லாம் சரி செய்வதற்கு நாங்கள் உங்களோடு நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த யாத்திரையினுடைய நோக்கம். ஐயா, நாங்க இன்னைக்கு உறுதிமொழி கொடுக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் யாருமே அதை தாலுகா மாத்த போறது இல்லைங்கம்மா. பொய் சொல்லுவாங்க. 2024 தேர்தல் வரும்பொழுது மறுபடியும் வருவாங்க, தாலுக்காக மாற்றுகின்றோம், எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க செய்ய போறது இல்லை. நாங்கள் உங்களிடம் ஒரே ஒரு உறுதிமொழி மட்டும்தான் சொல்லிட்டு போறோங்கம்மா. ரிஷிவந்தியம், ரிஷிகள் வாழ்ந்த இந்த ஊர் தமிழகத்தினுடைய மைய புள்ளியாக மாற்றப்பட வேண்டும் என்றால் முதல் படி அதை தாலுகா மாத்துறதுங்கம்மா. தாலுகா என்பது ரிஷிவந்தியத்தினுடைய தலைநகரத்துக்கு கொண்டு வரும். அது பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு சேர்ந்து போராடும். நீங்க ஓட்டு போட்டு எங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோங்கம்மா. ஏன்னா வாக்கு உங்க கையில இருக்கு, எங்களுடைய பெரியவர்கள் தாய்மார்கள் கையில அந்த அதிகாரம் இருக்கு. நீங்கள் வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த அதிகாரம் கொடுத்து எங்களை ஆட்சியாளர்களாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் இந்த நடைபயணம் பட்டி தொட்டி எல்லாம் ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து ஆரம்பித்து இன்னைக்கு ரிஷிவந்தியத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். அதை விட மிக முக்கிய பிரச்சனை 2024 தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் வருதுங்க. இன்னும் ஒரு 40 நாள்ல நீங்க இந்தியாவுடைய பிரதமர் யார் என்பதை தேர்ந்தெடுக்க போறீங்க. நம்ம எல்லோருக்கும் தெரியும், பெரியவர்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் தெரியும். இந்தியாவுடைய பிரதமர் யாருன்னு கேட்டா அது modi ன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த முறை modi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் வந்து நீங்கள் அமர வைக்க போகின்றீர்கள் என்கின்ற உறுதிமொழி நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. 2014ல 10 ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது ஊழல் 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 என்பதை மட்டும்தான் கேட்டோம். கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் செய்த ஊழல், 2G அலைக்காட்டிலிருந்து ஆரம்பித்து சுரங்க ஊழலில் இருந்து ஹெலிகாப்டர் ஊழலில் இருந்து விளையாட்டு ஊழலில் இருந்து காங்கிரஸ் செய்யாத ஊழலே இல்லைங்க.
அதன் பிறகு நல்ல ஒரு மனிதன் நம்முடைய ஆட்சியாளராக வர வேண்டும் என்று குஜராத்திலே முதலமைச்சராக இருந்த narendra modi அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து இந்தியாவுடைய பிரதமராக நீங்கள் அமர வைத்தீர்கள். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் கழித்து ஒரு கட்சிக்கு தனி பெரும்பான்மை அளித்தீர்கள். 283 எம்பிக்களோடு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் 2014 ஆட்சியில வந்து உட்கார்ந்தாருங்கம்மா. அதன் பிறகு 5 ஆண்டுகள் கழித்து 2019 பாராளுமன்ற தேர்தலில் மறுபடியும் modi அவர்களை 303 எம்பிக்களோடு தனி பெரும்பான்மையோடு மறுபடியும் ஆட்சியில் அமர்த்தனர். இன்னைக்கு நம்ம திரும்பி பார்த்தோம்னாங்கம்மா, 9 ஆண்டுகள்ல இந்தியா முன்னேறி இருக்கிறதா? நிச்சயமாக இந்தியா முன்னேறி இருக்கிறது, எந்த மாற்று கருத்து இல்லைங்க. இந்தியா பொருளாதாரத்திலே உயர்ந்திருக்கிறதா? நிச்சயமாக நம்முடைய நாடு பொருளாதாரத்திலே உயர்ந்திருக்கிறது. modi அவர்களை பொறுத்தவரை நல்ல ஆட்சி செய்திருக்கின்றார்களா? உங்கள் அனைவருக்கும் தெரியும், லஞ்ச லாவண்யம் இல்லாம நேர்மையான ஏழை மக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி 9 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. ஆனா இந்த 2024 ஏன் முக்கியமான தேர்தல் என்றால், இன்னைக்கு modi ஐயா இருக்கிறனாலதான் தமிழ்நாட்டுல திமுக காரங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 16 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? 3ல ஒரு அமைச்சர் இன்னைக்கு திமுகவில நீதிமன்றத்திலே அவர்கள் மீது ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உங்க பக்கத்து தொகுதி திருக்கோவிலூர், அங்க அமைச்சர் பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சருங்கிற இந்த அந்தஸ்து, எம்எல்ஏ என்கின்ற அந்தஸ்தை இழந்து ஒரு ஊழல்வாதியாக நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கின்றார். புலால் சிறைக்கு போனீங்கன்னா சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி கம்பி எண்ணிக்கிட்டு புலால் சிறைக்குள்ள இருக்கிறார். இன்னைக்கு நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, தமிழகத்தினுடைய உங்களுக்கு வரவேண்டிய வரி பணத்தை, ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்காக வரவேண்டிய பணத்தை எல்லாம் யாரெல்லாம் சூறையாடி சுரண்டு கொண்டிருந்தார்களோ அவர்கள் ஒரு ஒருவராக தர்ம தேவதை தண்டிக்க ஆரம்பித்து விட்டார் என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சிறையில் ஒருத்தர், சிறைக்கு போறதுக்கு ஒருத்தர், அடுத்து 9 அமைச்சர்கள் தயாராக அவர்கள் மீதான வழக்கு எந்த நேரத்திலும் கூட தீர்ப்பு வரலாம் என்ற நிலைமை இருக்குமா. 31 மாசத்துல திமுகவுடைய ஆட்சியை திரும்பி பார்த்தீங்கன்னா என்னங்கம்மா செஞ்சிருக்கிறாங்க? 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன செஞ்சிருக்காங்க? எதுவும் செய்யல. இன்னைக்கு சில மகளிர் சொல்லலாம், அண்ணன் ஒரு 25 மாசம் கழிச்சு இந்த 1000 ரூபாய் உரிமை தொகைன்னு ஏதோ ஒண்ணு கொடுத்தானுங்க அண்ணே அப்படி. உங்களுக்கு வரல, இங்க இருக்கவங்க பெரும்பாலும் யாருக்கு வரல. பேருக்கு ஒப்புச்சப்பானியாக கொடுத்து விட்டு உரிமை தொகையை கொடுத்தோம் என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு மகளிருக்கு தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பால் விலை உயர்ந்திருக்கிறது இல்லைங்களா? கரண்ட் பில்லு அதிகமா இருக்குது இல்லைங்களா? சொத்து வரி அதிகமா இருக்கு இல்லைங்களா? அனைத்தையும் உயர்த்தி விட்டு நான் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்கின்றேன்னு கிளம்பி இருக்கேன். எப்படி நாங்க ஐயா ஒத்தையிலை கொடுத்து கத்தையில புடுங்கிட்டு போறான், ஒரு நோட்டை கொடுத்து பல நோட்டை புடுங்கிட்டு போறான். அனைத்து விலைவாசியும் ஏற்றிவிட்டு இன்னைக்கு திமுக காரன் நாங்க மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்றான்.